கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஸ்தோத்ரமாப்பா உண்டத்தால் எங்களை கழுவி எங்களை you தேங்க்யூ உமையே நம்பியுள்ளோ நான் மகிழ்ந்திடுவேன் நன்மையும் கீருபாயும் என்னை என்றும் சூழ்ந்திடும் தயமா உம் பாதச்சரடை நீ செய்யா உமில் நான் மகிழ்ந்திடுவேன் நன்மையும் கீருபாயும் என்னை என்றும் சூழ்ந்திடவும் தயம்

அண்ட் வர்ஸ் எலெவன் கர்த்தருடைய பெட்டி கித்தியன் ஆகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார் அண்ட் த ஆர்க் ஆஃப் த லார்ட் கண்டினியூட் இன் த ஹவுஸ் ஆஃப் ஓபே ஏடோம் தி கிடைட் கிடைட் த்ரீ மந்த்ஸ் இன் த லார்ட் ப்ளஸ்ட் ஓபே டெடோம் அன் ஆல் ஹிஸ் ஹவுஸ் ஓல்டு ஐ மீன் இந்த அதிகாரத்திலே இந்த வசனத்திற்கு முன்பாக அந்த முதல் பத்து வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களானால் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேலே கொண்டு வருகிறார்கள் ஆசாரியர்கள் தங்களுடைய தோளிலே அந்த நாட்களை சுமக்க வேண்டிய உடன்படிக்கை பெட்டி அதற்கு மாறாக புது ரதத்தின் மேல் ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள் அப்பொழுது அந்த மாடுகள் மிரண்டது என்று சொல்லி பார்க்கிறோம் அப்பொழுது ஊசா தன்னுடைய கையை வந்து நீங்கள் ஆறாவது வசனம் அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான் அப்பொழுது கர்த்தரவனை அடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் உடன் உடன்படிக்கை பெட்டி இருப்பதினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று சொல்ல முடியாது அதை உடன்படிக்கை பெட்டி வைக்க வேண்டிய பிரகாரமாக அந்த அதற்குரிய கனத்தை கொடுத்து கொடுத்து ஒரு பயபக்தியோடு நாம் வாழும்போது மாத்திரமே நாம் ஆசிர்வதிக்கப்படுவோம் உடன்படிக்கை பெட்டி என்று சொல்லும்பொழுது அது கர்த்தருடைய பிரசன்னத்தை குறிக்கிறது கர்த்தருடைய பிரசன்னத்திலே அதனால தான் நம்ம பார்க்குறோம் தேவாலயத்திற்கு வரும்பொழுது உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பாக இருக்கிற சம்பவத்தை பார்த்து தாவீது ராஜா விசனப்பட்டு இந்த பெட்டியை எப்படி கொண்டு வருவது என்று சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா ஒன்பதாவது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி பத்தாவது வசனத்திலே அதை தன்னிடத்தில் தாவதியின் நகரத்தில் கொண்டு வர மனதில்லாமல் கித்தியனாகிய ஓபேதிதும் என் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான் என்று பார்க்கிறோம் ஆனால் அங்கே இருக்கும்போது அவங்களை கர்த்தர் அடிக்கவில்லை மாறாக கர்த்தர் ஆசீர்வதித்தார் அவனையும் அவன் வீட்டார் எல்லாரும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார் என்று பார்க்கிறோம் கர்த்தருடைய சமூகம் நம்முடைய வீடுகளில் இருக்கும் பொழுது நாம் அவருடைய சிகிச்சையை பெறுகிறவர்களாக அல்ல அவரால் ஆசிர்வாதத்தை பெறுகிறவர்களாக தேவனுக்கு பிரியமாக நாம் வாழும்பொழுது நிச்சயமாகவே நம்மையும் நம்முடைய குடும்பத்தார் எல்லாரையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பார் புதிய வருடத்திலே நாம் பிரவேசிக்கப் போகிற இந்த கடைசி நாட்களிலே நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து கர்த்தருடைய கர்த்தர் நம்மை அடிக்கும்படியான காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படாத படிக்கு வேதத்தில் எழுதியிருக்கிறபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமானால் நிச்சயமாகவே கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் ஜபம் செய்வோம் ஸ்தோத்திரம் அப்பா உண்மை துதிக்கிற ஆண்டவரே ஓபயத்யோ ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆண்டவரே ஒரே அந்த உடன்படிக்கை பெற்றி அவனுடைய வீட்டிலே மூன்று மாதம் தங்கின போது அவன் ஆசிர்வதிக்கப்பட்டான் என்று வாசிக்கிறோம் அண்ட ஒரே ஸ்தோத்திரம் உம்முடைய பிரசனம் எங்கள் வீட்டிலே இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து அண்ட ஒரே ஸ்தோத்திரம் அப்பா உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுத்து உமக்கு பயந்து ஆண்டவரையும் நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் எங்களையும் ஆண்டவரே விசுவாசிகள் எல்லாரையும் குடும்பங்களையும் நாங்கள் உங்களுடைய கருத்தில் ஒப்புக் ஆண்டவரே உமக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தத்தை எங்களுக்கு நீங்கள் கட்டளையிடும்படி செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமீன் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உலமையாவோட பிரசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் பிளெஸ் யூ